மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இதனுடைய முற்பகுதியை நேற்றைய நாளிலே நாம் தியானித்தோம். இன்றைக்கு அதனுடைய பிற்பகுதியை தியானிக்கப் போகிறோம். வசனத்தை மீண்டுமாக நாம் வாசிக்க கேட்போம். கர்த்தாவே, நியாயத்தை கேட்டருளும், என் கூப்பிடுதலை கவனியும், கபடமில்லாத உதடுகளினின்று பிறக்கும் என் விண்ணப்பத்திற்கு செவிகொடு. நேற்றைய மன்னாவின் தலைப்பு நியாயமானவைகளை நோக்கும் கர்த்தர். இன்றைய மன்னாவின் தலைப்பு கபடற்றவர்களின் விண்ணப்பத்தை கவனித்து கேட்கும் தேவன். கபடற்றவர்களின் விண்ணப்பத்தை கவனித்து கேட்கும் தேவன். கபடற்றவர்கள் என்றால் மாசற்றவர்கள், குற்றமற்றவர்கள், அவர்கள் உத்தமர்கள் எனப்படுகிறார்கள். அவளுடைய விண்ணப்பத்திற்கு எப்போதும் ஆண்டவர் செவி கொடுத்து கேட்கிறார், அதிலும் கவனித்து கேட்கிறார். அப்படித்தான் எசேக்கியா என்கிறதான ராஜா, அவன் மரண படுக்கையிலே காணப்பட்டான். மரணத்துக்கு ஏதுவான வியாதி கண்டு அவன் மரணப்பிடியிலே சிக்கொண்டவனாக காணப்பட்டான். அவனிடத்திற்கு ஆண்டவர் தம்முடைய தாசனை அனுப்புகிறார். நீர் இன்னும் சில தினங்களில் மரித்து போவீர், உம்முடைய காரியங்களை நீர் ஒழுங்குபடுத்தும் என்று சொல்லி சொன்னபோது அந்த எசேக்கியா சுவர் பக்கமாக திரும்பி, ஆண்டவரே, நான் உமக்கு எவ்வளவு உண்மையாய் இருந்தேன், எவ்வளவு உத்தமனாய் நடந்தேன் என்கிறதை நினைத்தருளும் என்று சொல்லி அவன் வேண்டிக் கொண்டான். ஆம், உண்மையாகவே அவன் உத்தமனாய் வாழ்ந்தான். உண்மையாகவே அவன் கபடற்றவனாய் மாசற்றவனாய் அவன் காணப்பட்டதினாலே, அவன் ஜீவித்ததினாலே அவனுடைய ஜெபம் உடனே கேட்கப்பட்டது. அவனுடைய ஜெபத்தை ஆண்டவர் கவனித்து கேட்டார். செய்தியை கொண்டு வந்த அந்த ஊழியன் வாசற்படியை கூட தாண்டவில்லை. அதற்குள்ளாக ஆண்டவருடைய வார்த்தை மீண்டும் அவனுக்கு உண்டாகி, நீ போய் என்னுடைய மகனுக்கு சொல்லு, நான் இன்னும் 15 ஆண்டுகளை நான் கூட்டிக் கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லி. அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, என்னை கேட்கிற நீங்கள், இந்த வார்த்தையை கேட்டுக் கொண்டிருக்கிற நீங்கள் உத்தமர்களாய் இருப்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் நீதிமான்களாய் இருப்பீர்கள் என்று சொன்னால், கபடற்றவர்களாய் மாசற்றவர்களாய் நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால், உங்களுடைய ஜெபத்திற்கு ஆண்டவர் செவி கொடுத்து கவனித்து கேட்கிறவராயிருக்கிறார். கவனித்து கேட்கிறவராயிருக்கிறார். ஆம், நீதிமான்களின் வேண்டுதலுக்கு அவருடைய கண்கள் எப்போதும் திறந்தவைகளும் அவருடைய செவிகள் கவனித்து கேட்கிறவைகளுமாய் இருக்கும் என்று சொல்லியிருக்கிற வார்த்தைப்படியாக நீதிமான்களாயிருங்கள், உத்தமர்களாயிருங்கள், மாசற்றவர்களாயிருங்கள், கபடற்றவர்களாயிருங்கள். இதற்கு உறுதுணையாய் இருப்பது அவருடைய வார்த்தை தான். தேவ வசனத்தை பிடித்துக் கொண்டிருக்கிறவர்கள் அவர்கள் கோணலும் மாறுபாடுமான இந்த சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களாய், கபடற்றவர்களாய், மாசற்றவர்களாய் காணப்படுவார்கள். ஏனென்றால் வசனம் உங்களை கபடற்றவர்களாய் மாற்றுகிறது. வார்த்தை உங்களை சீர்பொருந்த பண்ணுகிறது. வார்த்தையின் மேல் சிந்தையாயிருங்கள். வார்த்தை உங்களை உருவாக்கும், வார்த்தை உங்களை வாழ வைக்கும் என்கிறதிலே சந்தேகமில்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, விண்ணிற்கும் மண்ணிற்கும் உரியவரே, போதுமானவரே, வாழ்க்கை பயணத்தில் மேகத்தூணாய் வருகிறவரே, உம்முடைய வார்த்தை என்கிற திருவுணவினாலே எங்களை வளமாய் போஷிக்கிறவரே, ஒரு மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைக்கிறான் என்கிற வார்த்தையின்படி எங்களை பிழைப்பூட்டுகிறவரே, எங்களை போஷிக்கிறவரே, எங்களை பராமரிக்கிறவரே, அப்பா இம்மட்டும் காத்த எபினேசரே, இனிமேலும் எங்களை காக்க வல்லவராய் இருக்கிறவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் அப்பா. தொடர்ந்து உம்மில் நிலைத்திருக்க பண்ணுவீராக. தொடர்ந்து உம்முடைய வார்த்தையில் நிலைத்திருந்து மிகுந்த கனிகளை கொடுக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. எந்த நிலையிலும் நாங்கள் இடருண்டு போகாதபடிக்கு பாதுகாத்து நடத்த வேண்டும் என்று உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.